Hi friends, welcome to Sanjana Samayal. இன்னைக்கு பார்க்குறது பட்டாணி புளிக்குழம்பு. வாங்க பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். காஞ்ச பட்டாணி தான் இந்த பாருங்க. இப்போ வேக போட்டலாம். ரெண்டு விசில் வச்சா போதும், அப்புறம் தோல் பூரா உறிஞ்சிடும். கொஞ்சம் உப்பு போட்டு வேக போட்டலாம். இப்போ ரெண்டு விசில் வரட்டு, வாங்க பார்க்கலாம். இப்போ பட்டாணி வெந்துருச்சு. விசிலே விடாத வெந்துருச்சு. இப்போ சோம்பு வெங்காயமும் வதக்கிக்கலாம். பட்டாணி புளிக்குழம்பு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். பால் அங்கே ஓடுது.
ஊற்று ஊற்று ஆமாம்.
வெங்காயம் போட்டுக்கலாம், சோம்பு போட்டுக்கலாம். புளி எடுக்க போகிறோம்.
தக்காளி அங்கேயே இருபத்தஞ்சி ரூபா, இங்கே முப்பத்தஞ்சு ரூபா.
இங்கே என்ன வாங்கினா போ. தேங்காய் சோம்பு அரைச்சிக்கிடுவோம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம், குழம்ப தாளிச்சு விட்டுலாம். கடுகு பருப்பு போட்டுக்கலாம். புளிக்குழம்புக்கு வெந்தயம் போட்டால் தான் நல்லா மணக்கும்.
காப்பி குடிச்சியா?
இன்னும் குடிக்கலை, நான் குடிக்கிறேன். வெந்தயம் போட்டுக்கலாம்.
கா காப்பி
பால் காய்ச்சியாச்சு, காப்பி போடணும். இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். வெந்தயமும் வே கடுகு பருப்பு வெடிக்குது.
என்ன வா அதிசயம், வெந்தயமும் கடுகு வெடிக்குது.
பெரிய எடுப்பு.
இந்த இருக்க பக்கத்துலேயே கிண்டி தோசை கல் தூக்கு, ரெண்டு தோசை கல் வாங்க தூக்கு. தோசையை சுட்டா அதாவது இருக்க வேண்டியே வைக்கிறது. வேற சொன்னால் குத்தன்னு சொல்லுவாங்க.
இப்போ தேங்காய் அரைச்சிக்கலாம்.
பிடிக்கும்.
ம் இப்போ தக்காளி பழம் போட்டுக்கலாம். தக்காளி அதுக்கு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம்.
அதுதான் அதுதான் மிளகா.
அள்ளணும்
எடுத்துவா?
இருக்கு. இப்போ மிளகா பொடி போட்டுக்கலாம் அதில்.
வீட்டு மசால் பொடி.
ஆமாம், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வதக்கணும். நல்லா மசாலா வதக்கிடணும். அப்போ தான் மசாலோட போயிடும். இல்லைன்னா பச்சை வாடை அடிக்கும்.
ஆ வேணாம்.
இப்போ புளி புளி ஊற்றிக்கலாம்.
புளி ஊற்றணும்.
ஆமாம், புளி புளி நான் காப்பி குடிக்கலை, பாலை காய்ச்சி வச்சுட்டு உட்காந்து. இப்போ பட்டாணி வேக வச்சுருக்கலாம், ஊற்றிடலாம்.
வை வை.
பட்டாணி புளிக்குழம்பு சூப்பராக இருக்கும். யாரும் வைக்க மாட்டாங்க, வைங்க, வச்சு பாருங்கள்.
இப்போ தேங்காய் அரைச்சிருக்கும்ல, அதை ஊற்றிடுவோம். இன்னும் செத்தா அரைக்க. சில புளிக்குழம்பு ஊற்ற மாட்டாங்க, இது பட்டாணி புளிக்குழம்பு ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். வேற இங்கே சாப்பிடுவாங்க.
நாங்கள் நாங்கள் ஊற்றுவோம்.
ஆமாம், இல்லை அவங்க அதான் சாப்பிடுவாங்க விரும்பி.
தேங்காய் நிறையா இருக்குது. மூடி
கேரட் பொரியலுக்கு தேங்காய் டிக்காசன் பத்தலை. டீ கொஞ்சம் குடிக்கிறியா?
டீ போடுன்னு சொன்னேன்.
சரி. கேரட் பொரியல், பட்டாணி புளிக்குழம்பு கேரட் பொரியல். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
இந்தாம்மா கேரட்டு நான் தான் நறுக்குனேன்.
ஆமாம்,
எல்லாமே நறுக்கி நறுக்கி கொடுக்குறேன். Notice the point your honour.
கடுகு பருப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகா போட்டுக்கலாம். டீயை குடி முதல் வடிகட்டு. அவங்க காப்பி வேணாமா டீ கேட்டாங்க, நான் டீ போட்டிருக்காங்க.
நான் காஃபி டீலாம் குடிக்க மாட்டேன்.
ஆமாம்,
எனக்கு ஏதோ பசிக்கிற மாதிரி இருக்குது, லைட்டாக பசிக்குது.
பட்டை வத்த போட்டால் நிறம் மாறிடும், அதான் பச்சை மிளகா போட்டிருக்கேன். இப்போ கேரட்டை போட்டுக்கலாம். கேரட் பொரியல், பட்டாணி புளிக்குழம்பு கேரட் பொரியல், முட்டை, அப்புறம் அப்பளம் வடகம் வத்தல்.
முட்டை
வடிகட்டு. அப்புறம் ஆறி
இந்த
கேரட் பொரியலுக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சிம்மில் கிடக்கு. உப்பு போட்டுக்கலாம். இப்போ மூடி வச்சிரு.
ஏ அங்கிட்டு வை, அங்கிட்டு வை. குழம்பு போதும், இறக்கிடலாம். பாருங்க குழம்பு.
மாட்டீங்களா?
வாங்க வாங்க வாங்க.
வாங்க.
நேற்று கூட எப்படி இல்லை.
கேரட் பொரியல் ரெடி ஆயிடுச்சு.
சரி எடுங்க.
சோறாக்கி வச்சுட்டு போனா
குழம்பு கிடையாது, வாங்க.
சரி வாங்கிட்டு போங்க, இந்தாங்க. சரி
அந்த காட் பாஸை கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு எடுத்துகிட்டு போயாச்சு. புது காட் பாஸ் மேலே இருந்து எடுத்ததை எடுத்துகிட்டு போயிட்டான். கொண்டுட்டு போகிறத திரும்பி கொண்டு வந்து கொடுக்குறோம்.
உங்களுக்கு தேங்காய் போடாமல் கேரட் தரவா?
வேணாம் வேணாம்,
அதெல்லாம் போடு, சாப்பிடுவார்.
எனக்கு கேரட்டே வேணாம். அங்கே இடமே வெஞ்சனம் இருக்கும். செல்லை இப்படி திருப்பிட்டா இந்த டிஸ்பிளே அங்கிட்டு வராப்புல தெரியாதா? ஃப்ரண்ட் கேமராவில் எடுக்க வேண்டியதானே?
அது வந்து உங்களுக்கு இதாகும்,
ஏதாவது
உள்ளங்கையில் செய்கிற மாதிரி இருக்கும்.
ஆ
செல்ஃபி இதில் தானே,
ஆ
போதுமா?
செல்ஃபியில் பண்ணால் நான் உள்ளங்கையில் செய்கிற மாதிரி இருக்கும்.
போதும் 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 போதும்.
கேரட் தரவா?
வேணாம் வேணாம்,
கேரட் பொரியல் ரெடி ஆயிடுச்சு.
கேரட் பொல்ல ரெடி ஆயிடுச்சு.
பொரியல் கொஞ்சம் கேரட் தரேன்.
அதெல்லாம் வேணாம்.
சரி, வடை இருக்குது சாப்பிட்றீங்களா?
ஏப்பா வேணான்னு சொல்கிறாரு, அப்புறம் எதுக்கு கம்பல் பண்ணுற?
வடை வடை இருக்குது சாப்பிட்றீங்களா?
ஆ
சரி, முட்டையை வேக போடுவோம் மச்சி.
ஆமாம், குக்கரில் குக்கரில் கூட
கொண்டா குக்கரை கொண்டா. இது எதுக்கு எதுக்கு எடுத்த? இதில் இது கேரட் வைக்கலாமா? கேரட் பொரியல் ரெடி ஆகிவிட்டது. முட்டை வேப்படையில் கொஞ்சம் உப்பு வச்சுக்கோ, போட்டுக்கோ. ரெண்டு விசில் வச்சா போதும் முட்டை. எத்தனை முட்டைனாலும் குக்கரில் வேக போட்டுருவேன். குழம்பு முட்டை வேக ரெண்டு விசில் வரட்டும்.
பாருங்கள், டீ சாப்பிடலாம். எனக்கு என்னன்னு தெரியல, டீ குடிக்கணும் போல் தோணுச்சு, அதனால் டீ போட்டாச்சு. மா மெதுவா.
இப்போ முட்டை வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். மிளகுத்தூள் இருக்கா உங்களுக்கு?
ம் ஹாய், நானும் கிளம்பிட்டேன்.
அப்போ தான் டியூட்டிக்கு கிளம்பிட்டவங்கள்
வச்சுக்க.
அவங்களுக்கு நேரம் ஆயிடுச்சு. சின்ன தம்பிக்கு ஸ்கூலு, பாப்பாவுக்கு லீவு.
என்ன ஆஹா ஆஹான்னு இழுக்கிற?
இது எங்கள் மிளகு தூள்,
மாயனை வந்திருக்காக, மாப்பிள்ளை முக்கச்சாமி வந்திருக்காக, அந்த மாதிரில இழுக்கு.
மஞ்சத்தூள், மிளகுத்தூள், கத்தி இருந்துச்சு.
இந்த தாரு மத்தி தாரு.
நீ சாப்பிடு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். முட்டையை சும்மா சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்காது. மிளகுத்தூள் மஞ்சத்தூள் போட்டு கடுந்தம்பரு போட்டோம்னா சூப்பராக இருக்கும்.
பாலு அண்ணா முட்டை,
<laughs> வாழெண்ணெய் தான் வீடியோ பார்க்க மாட்டேங்கிறாங்களே.
இதான் வாத்து முட்டை, வாத்து முட்டை.
வாழெண்ணெய் வீடியோ பார்க்கல.
ஆமாம், பாலுன்னு சஜன்லாம் சொல்கிறோம், ஆனால் நீங்கள் வீடியோ பார்க்கவே இல்லை. மொதல் வீடியோ பார்த்தீங்க சஜன், இப்போ நீ வீடியோ பார்க்கல. உனக்காக வந்து நாங்கள் வந்து உருண்டை, அதாவது மீல் மேக்கர் உருண்டை செஞ்சு மொதல் உருண்டை உனக்காக தான் கொடுத்தோம்.
மீன் மேக்கர் கோளாறு.
ஆனால் பட் நீ வந்து வீடியோவே பார்க்கல.
ரொம்ப கவலையாக இருக்குது சஜன்.
இன்றைக்கி வீடியோவில் சொல்லிடுறேன்.
So sad. நேற்று முட்டை சாப்பிடலை, அதனால் இன்றைக்கி உடனே முட்டை.
ஆமாம், இப்போ கடுகு பருப்பு அடித்தாச்சு. இப்போ அதில் போட்டுக்கலாம் முட்டை. இப்போ மஞ்சத்தூள்,
ஓகே இருங்க வருகிறேன். குப்பை வண்டி வந்திருக்கு, குப்பை எடுத்துட்டு வரேன்.
இப்போ அதுக்கு உப்பு
நான் நாய் குலைக்க ஆரம்பிச்சிருச்சு.
உப்பு போட்டுக்கணும். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கணும். இப்போ மிளகுத்தூள். இப்படி வச்சா குழந்தைய நல்லா சாப்பிடுங்க. எங்கள் வீட்டு சமையல் முடிந்து விட்டது. இன்றைக்கி சிம்பிளாக பட்டாணி புளிக்குழம்பு, கேரட் பொரியல், முட்டை, மிளகு முட்டை. அவ்வளோதான். இப்போ எடுத்துடலாம். மிளகு முட்டை ரெடி ஆகிவிட்டது.
இங்கே இதை மறந்துட்டேன்.
சரி விடு.
ஓகே, சமையல் முடிஞ்சிருச்சு, வாங்க பார்க்கலாம்.
ஆமாம், வாங்க பார்க்கலாம்.
ஒரு நிமிஷம்
இன்றைக்கி நம்ம வீட்டு சமையல் ஒயிட் ரைஸ்,
ஓப்பன்ல இருக்கும்.
பட்டாணி புளிக்குழம்பு, கேரட் பொரியல், முட்டை மசால் முட்டை, மிளகு முட்டை.
மிளகு மட்டும் ஃபுல்லாக ஓப்பன் பண்ண. இதை மத இது இது ஓப்பன் பண்ணி கிட்ட கை. இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டு லஞ்சு.
ஆமாம், பாருங்கள்.
ஆமாம்,
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சஞ்சனா சமையலுக்கு என்கரேஜ் பண்ணுங்க.
ஆமாம்.
வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.
பாய். ஆச்சி என்னென்ன சேட்டை பண்ணுறாங்கன்னு பாருங்கள்.
ஆமாம்.
ஆமாம், ஓகே, பாய்.